வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு விழிப்புணர்வு பதிவில் வீட்டு வாடகை உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாடகை போகிறவங்களுக்கான சட்ட விதிமுறைகள் வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. அதாவது 2025க்கானது. இதில் ஒப்பந்தங்கள் வந்து கட்டாயமாக வந்து பதிவு செய்யணும். அதாவது வீட்டு எவ்வளோ எத்தனை மாதம் அட்வான்ஸ் கொடுக்கறது அப்படின்னா 2 மாத வந்து வாடகைக்கான அமௌண்ட்டில் வந்து 2 மாதம் கொடுத்தா போதும். அதே போல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டு வாடகையை வந்து ஏற்றக்கூடாது, அதாவது வீட்டு உரிமையாளர். அது போலவே அவங்க மின்சார பழுது பார்த்தலாக இருக்கட்டும், குடிநீர் பழுது பார்த்தல் வந்து இது வீட்டு உரிமையாளருக்கு தான் சொந்தம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அட்வான்ஸ் தொகையை பார்த்திங்கன்னா சிலர்லாம் வந்து நினச்சப்ப ஏற்றிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கான இது புதிய விதிமுறை. அதே போல் 11 மாதத்துக்கான ஒப்பந்தம் பதிவு இல்லாவிட்டால் அபராதம். இதெல்லாம் வந்து எப்படி ஒப்பந்தம் பதிவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து சார் பதிவாளர் இதுலேயோ இல்லை இணையதளத்துலேயோ வந்து நம்ம இதை பதிவு பண்ணணும் அப்படின்னு இப்போ கவர்மெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. இல்லைன்னா 5000 அபராதம் வந்து போடப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கட்டாய பதிவு அப்படின்னா என்னென்னா, இனி வாடகை ஒப்பந்தங்கள்லாம் வந்து சாதாரணமாக ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து எழுதப்பட்டால் போதாது. அதை வந்து 2 மாதங்களுக்கு கட்டாயம் 2 மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் கட்டாயம் அதை பதிவு செஞ்சுருக்கணும் அப்படின்னும், அட்வான்ஸ் வந்து முன்தொகை வந்து முன்பணத்தொகை வந்து 2 மாதத்துக்கான 2 மாத வாடகை மட்டும் கொடுத்தா போதும். அதே போல் 11 மாத ஒப்பந்தம், அதாவது ஒரு வருடத்துக்கான அந்த 12 மாதம் இல்லாமல் ஒரு மாதம் குறைச்சி 11 மாதத்துக்கான ஒப்பந்தம் ஒன்று போடணும். அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறப்போ அதை புதுப்பிச்சுக்கலாம். அதே போல் மின்னணு பதிவு, இது வந்து ஆதார் அடிப்படையிலான மின்னணு பதிவு இருக்கணும் அப்படின்னும், வெளிப்படைத்தன்மை, வாடகைக்காரங்க வந்து வீட்டு உரிமையாளர் இருவரின் உரிமைகளையும் பாதுகாக்கும் நோக்கத்தில் இதை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னா, தகராறுகள்லாம் ஏற்படும் போது சட்ட சிக்கல்கள்லாம் வரும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி வெளிப்படைத்தன்மையான ஒழுங்கை வந்து கொண்டு வரணும்னு புதிய சட்டம் வந்து கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கு. இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இதனால் வந்து வீட்டு உரிமையாளருக்கும் சரி வாடகைதாரருக்கும் சரி இது ஒரு ப்ளஸ் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வீட்டு உரிமையாளருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லாம் இருக்கிறப்ப இது போல் விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையும். அதுபோல் வீட்டு வாடகைக்கு இருக்கிறவங்க செய்கிற தவறுகளையும் இது வந்து பிரச்சனையிலேருந்து வெளியே வரவும் முடியும்.